15 நாளைக்கு முன்னே இப்போ கனமழையெல்லாம் வரப்போகுது என்று சொல்லியெல்லாம் கூட அறிவித்திருந்தார்கள். எல்லாருமே வானிலை ஆய்வு மையம் இப்படி ஆயிட்டுதெல்லாம் கூட நான் கூட அப்படி நினச்சது உண்டு. புதுச்சேரி காரைக்காலுக்கு நடுவில் அது கிராஸ் ஆகும்னு முதல்ல கணிக்கப்பட்டது. எல்லாத்துக்கும் ஒரு முறை இருக்குது. மத்திய அரசாக இருந்தாலும் மாநில அரசாக இருந்தாலும் ரெண்டும் அரசு தான். இந்தியாவுக்கு ஒரு அரசு, அந்த அரசு டெல்லியில் இருக்குது. மழையே பெய்யலைன்னு வைங்களேன், அப்பவும் அந்த 900 கோடியை மத்திய அரசு ஒதுக்கி கொடுத்துட்றது. இதுதான் சட்டம்.
வணக்கம்.
வணக்கம் சார். வணக்கம், எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கீங்க சார்? நல்லா இருக்கீங்களா சார்?
நல்லா இருக்கேன், நல்லா இருக்கேன்.
தமிழக முதல்வர் 2000 கோடி தேவை புயல் நிவாரண நிதியாக வேண்டும் என்று கேட்டிருக்கிறார். எப்பொழுது வந்து நிதியை கொடுப்பதாக இருக்கிறீங்க?
அதாவது இந்த கடந்த அக்டோபர்லேருந்தே இந்த புயல் அறிகுறிகளை வந்து வானிலை மையம் நமக்கு தெரியப்படுத்திக் கொண்டே இருந்தது. பல நேரத்தில் 15 நாளைக்கு முன்னே இப்போ கனமழையெல்லாம் வரப்போகுது என்று சொல்லியெல்லாம் கூட அறிவித்திருந்தார்கள். ஆனால் அதுக்கு திரும்ப அது தொடர்ந்து விட்டது. அப்புறம் ஒரிசாவுக்கு போச்சு. அப்படியெல்லாம் 2-3 மிஸ் ஆகி கடைசியில் இந்த புயல் வந்து கோரத்தாண்டவம் தான்.
அது கோர தாண்டவம் ஆடி இருக்கு.
அது கோரத்தாண்டவம் தான்.
கோர தாண்டவம்னா அது உள் மாவட்டங்களை வந்து இந்த அளவுக்கு வந்து பாதிச்சதா இல்லை.
சரியாக சொன்னீங்க. அந்த வார்த்தை கோரத்தாண்டவம் தான் அதுக்கு சரியான வார்த்தை.
கோர தாண்டவம் தான்.
அது வந்து கடலுக்குள்ளே அது வந்து ரொம்ப ஸ்லோவாக எந்த புயல் ஸ்பீடாக வருதோ அந்த புயலுக்கு வீரியம் கம்மியாக இருக்கும். எது 7 கிலோமீட்டரில் வருது, 10 கிலோமீட்டரில் அது மையம் கொண்டு இருக்குது, வந்துக்கிட்டு இருக்குது அப்படின்னு சொன்னால் அதனுடைய அதனுடைய
வீரியம் வந்து அதிகம்.
அது எதனாலன்னா அழுத்தம் ஜாஸ்தியாகி, அழுத்தம் அடர்த்தி ஜாஸ்தியாகி, அதனுடைய பருத்து அதனுடைய அகலம் ஜாஸ்தியாகி அது அதை தள்ளிக்கிட்டு வரணுங்கிறதுல இருக்குது இல்லையா, அதுதான் அது வீரியம்.
அது வந்து வளிமண்டலத்தில் ஏற்படுற அந்த புயல் மாற்றத்திற்கான காரணங்களை பல்வேறு விதமாக சொல்கிறேன்.
ஆமாம் ஆமாம் ஆமாம். இதை வானிலை என்ன அப்போ சொல்லியிருந்தாங்க. அப்புறம் கணிக்க முடியலன்னு சொன்னாங்க. அப்புறம் மிஸ் ஆச்சு நிறைய விஷயங்கள். நாளைக்கு மழை வரும்னு சொல்லிட்டு இருந்தாங்க, அதெல்லாம் மிஸ் ஆயிருந்தது. எல்லாருமே வானிலை ஆய்வு மையம் இப்படி ஆயிட்டுதெல்லாம் கூட நான் கூட அப்படி நினச்சது உண்டு. ஆனால் இந்த கடைசியில் சொன்னது வந்து ரொம்ப சரியாக வந்து பாண்டிச்சேரி அப்படியே அந்த நேராக போய் நீங்கள் சொன்ன மாதிரி திருவண்ணாமலை ஒரு வியூ, இந்த பக்கம் ஒரு வியூ, ரெண்டு இடத்து பெரிய பெரு நஷ்டத்தை ஏற்படுத்தி,
வி வடிவில், ஏன்னா ஒரே திசையில் சென்று ஒரே நேர்கோட்டில்.
ஆமாம், அங்கே போய் வி ஷேப்பில் அது அது பிரிந்து விட்டது. இப்போ இது அரபிக்கடல் போயிட்டு அரபிக்கடலில் இருக்குது இப்போது இன்றைக்கி தேதியில்.
ஆமாம், இனி வரும் காலங்களில் இது எப்படி மாறும்னு சொல்ல முடியாது.
இப்போது சொல்ல முடியாது. இப்போது இந்த புதுச்சேரி காரைக்காலுக்கு நடுவில் அது கிராஸ் ஆகும்னு முதல்ல கணிக்கப்பட்டது.
ம் ஆமாம் ஆமாம் ஆமாம்.
அப்போ ஆரம்பமே அது அதனுடைய குணம் அப்படியே தான் இருக்குது. ஆனால் அது மாறி திரும்ப நேராக புதுச்சேரியே வந்துட்டு அங்கே போகலை, போயிட்டு தான் அங்கே போய் அப்படி விரிந்து பரவிட்டுது. அதனால் அது பெரிய சேதம்தான், ரொம்ப துரதிருஷ்டம். அதில் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு, அதில் வீடின்றி தவிக்கிறவர்கள், இறந்த குடும்பம், அது தவிர கால்நடைகளை இழந்தவர்கள், சொத்து சுகங்களை இழந்தவர்களுக்கெல்லாம் நம்ம ரொம்ப ஆழ்ந்த வருத்தத்தையும் வேதனையும் தான் நம்ம அவங்களோட சேர்ந்து அவங்களோட துயரத்தில் நம்ம பகிர்ந்து பங்கெடுத்து கொள்ள வேண்டும்.
தமிழக முதல்வரும் அது மாதிரி வந்து பாதிக்கப்பட்டவங்களுக்கு, குடிசை இழந்தவர்களுக்கு, உயிரிழந்தவர்களுக்கு எல்லாருக்குமே வந்து நிவாரணத்தை வந்து அறிவிச்சிருக்காரு.
ஆமாம் ஆமாம் ஆமாம்
அதாவது வந்து கூடுதலாக வந்து நிவாரணத்தை மேற்கொள்வதற்கு மத்திய அரசு உடனடியாக 2000 கோடி அளிக்கணும்னு சொல்லியிருக்காரு.
ஆமாம் ஆமாம் ஆமாம். அதாவது எல்லாத்துக்கும் ஒரு முறை இருக்குது. மத்திய அரசாக இருந்தாலும் மாநில அரசாக இருந்தாலும் ரெண்டும் அரசு தான். இந்தியாவுக்கு ஒரு அரசு, அந்த அரசு டெல்லியில் இருக்குது. மாநிலங்கள் நிர்வாக வசதிக்காக 28 மாநிலங்களாகவும் 8 யூனியன் டெரிட்டரியாகவும் இந்த நாடு செயல்பட்டு கொண்டு இருக்கிறது, நடைமுறையில் உள்ள விஷயம்.
அது நடைமுறையில் உள்ள விஷயம் அது.
அப்படி இருக்கும் பொழுது இது மாநிலம் மாற்றாந்தாய் மனப்பான்மையோட ஒரு மத்திய அரசு செயல்படுதுங்கிறதெல்லாம் முதலமைச்சரோ அல்லது மற்ற அந்த பாராளுமன்ற உறுப்பினர்களோ நிறைய பேர் பேசிகிட்டு இருக்காங்க.
இல்லை, முதலமைச்சர் அப்படி சொல்லி முதலமைச்சர் சொன்னாங்க, நான் தொலைபேசியில் வந்து பிரதமர்கிட்ட பேசினேன்.
முதலமைச்சர் இன்னைக்கு சொல்லலைன்னாலும் ஏற்கனவே பல முறை சொல்லியிருக்கிறார்.
இல்லை, அந்த வார்த்தையை அவர் இது வரைக்கும் உபயோகப்படுத்தவே இல்லை. என்ன சொன்னார்னா வந்து, நான் தொலைபேசியில் பேசினேன், புயல் சீற்றத்தை குறித்து மழை வெள்ள பாதிப்பு குறித்து கேட்டறிந்தார், நான் நிதி வேணும்னு கேட்டிருக்கேன்.
சரி, ஆமாம் இருக்கார் அவர்.
என்ன இந்த மாற்றம் தான் என்ன அந்த வார்த்தையை அவர் உபயோகப்படுத்தவில்லை.
இந்த இப்போ இல்லை, பொதுவாக நிறைய பேர்.
இதற்கு முன்பு உபயோகப்படுத்திருக்கலாம், ஆனால் இந்த நேரத்தில் அவர் உபயோகப்படுத்தவில்லை.
ஆமாம், நேற்று கூட ஒரு டிவி, நான் சன் டிவியில் நான் 2 எம்பிக்கள் இருந்தாங்க, நான் விவாதத்தில் கலந்துக்கிட்டேன். அப்போ எல்லோரும் சர்வசாதாரணமாக பயன்படுத்துகிறாங்க. நான் அதுவே அப்போவே அதில் கண்டித்தேன். காரணம் என்னென்னா, இவங்களுக்கு வந்து கான்ஸ்டிடியூஷனலுடைய அடிப்படை தத்துவம் அந்த அதனுடைய ஆன்மா, அதனுடைய அது எப்படி செயல்படுறது, மாநில அரசுக்கு மத்திய அரசுக்கு உள்ள தொடர்பு என்ன, கட்சிகள் வேறு வேறு இருக்கலாம், கொள்கைகள் வேறு வேறு இருக்கலாம், ஆனால் அரசுன்னு வந்ததுக்கப்புறம் மத்திய அரசு மாநில அரசு அந்த மாதிரி தான் செயல்படணும். அந்த மாதிரி தான் மத்திய அரசு செயல்பட்டு கொண்டு இருக்கிறது. இதில் எந்த விதமான குறைபாடு இருக்கிறதாக எனக்கு தெரியல. நான் என்ன சொல்கிறேன் என்று சொன்னால், ஒரு ஃபண்டை வந்து அரசியல் சட்டம் அமலுக்கு வந்த காலத்திலிருந்து, இந்தியா குடியரசு ஆனதிலிருந்து, முதல் கவர்மெண்ட் உருவானதிலிருந்து, நம்மளை நாமே ஆண்ட காலத்திலிருந்து ஒரு இந்த மாதிரி பேரிடர் காலங்களில் ஒரு நிதியை எப்படி மாநிலங்களுக்கு ஏற்பட்டால் அதை எப்படி கொடுக்கணும் அப்படிங்கிறதுக்காக ஒரு பெரிய கான்ஸ்டிடியூஷன் அசம்பிளியில் பாராளுமன்றத்திலிருந்து கூடி முடிவெடுத்து எப்படி எப்படி செய்யணும், என்னென்ன செய்யணும்னு சொல்லிட்டு ஒரு முடிவெடுத்து தான் ஒரு இழப்பீடில் கூட உங்களுக்கு வந்து ஆமாம் அது வருவாங்க, இல்லை வருவாங்க.
அது நடுவண் குழுவே வரும், இங்கே வந்து அவங்க மதிப்பீடு போடுவாங்க.
அது என்ன அவங்க நாம்ஸ் வச்சுருக்காங்கன்னா, ஒருத்தர் இறந்து போயிட்டா அவருக்கு எவ்வளோ கொடுக்கணும்? 4 லட்ச ரூபா. கை கால் இழந்துட்டார் ஒருத்தர், அவருக்கு என்ன செய்யணும்? 2.5 லட்ச ரூபா. ஹாஸ்பிட்டலில் ஒரு வாரம் 10 நாள் அவர் இருந்தாருனாக்கா அவருக்கு 15,000 ரூபா.
ஆனால் தமிழக அரசு வந்து உயிரிழந்தவர்களுக்கு 5 லட்சம் ரூபான்னு அறிவிச்சிருக்காங்க.
ஆடு மாடு கோழிகள் இதெல்லாம் அவங்கள இறந்ததுக்கு அதுக்கு ஒரு ரேட்டு, தென்னை மரம் உடஞ்சி போயிட்டுது சரிஞ்சிட்டுதுன்னா அதுக்கு ஒரு ரேட்டு, நெல்லுன்னா ஒரு வாரத்துக்கு மேலே தண்ணிக்குள்ளே இருந்ததுன்னா அதுக்கு ஒரு ஏக்கருக்கு இவ்வளவுன்னு ஒரு ரேட்டு, இப்படியெல்லாம் எல்லாமே நம்ம விவசாயம் சார்ந்த, பாமர மக்கள் சார்ந்த, ஏழை எளிய மக்கள் சார்ந்த எல்லா விஷயத்துக்குமே நம்மளுடைய பாராளுமன்ற உறுப்பினர்கள் அமர்ந்து பேசி எடுத்த முடிவு. அந்த முடிவின்படி மாநிலத்திற்கு எவ்ரி இயர் 900 crores கொடுத்துட்ருக்காங்க. டிசாஸ்டர் ஃபண்டு, ஸ்டேட் டிசாஸ்டர் ஃபண்டுன்னு கொடுத்துட்ருக்காங்க. இப்போது இந்த வருஷம் உள்ளது 31ஆம் தேதி தான் கொடுத்தாங்க. அப்போ போன தடவை புயல் வரப்போது சொன்னாங்க இல்லையா, இந்த வருஷம் அது மார்ச் 31 வரைக்கும் டைம் இருக்குது. இந்த ஃபைனான்சியல் இயர் முடிகிறதுக்குள்ளே கொடுக்கணும், அதுதான் ரூல். ஆனால் இவர்கள் இந்த மாதிரி போன மாதமே புயல் வரப்போகுதுன்னு தெரிஞ்ச உடனே நம்ம கொடுக்குறத கொடுத்துருவோம், அவங்க பார்த்துக்கிட்டோன்னு கொடுத்துட்டாங்க. அந்த பணத்தை அவங்க எதுக்கெல்லாம் பயன்படுத்தணும்னா, ஏற்கனவே மராமத்து பணிகள், எங்கேயாவது டேமேஜ் இருக்கா என்ன இருக்கா ஏற்கனவே கண்டறிந்தப்பட்டு அதெல்லாம் சரிப்படுத்துறது, மழை காலங்களில் drainage water, rain water, storm வாட்டர்லாம் எப்படி அது தங்குதடை இல்லாமல் கடலுக்கு போய் சேர வழி துவாரங்களெல்லாம் சரிப்படுத்துறது, அப்புறம் குண்டு குழிகளை அடைக்கிறது, செப்பனிடுறது, அதுக்கப்புறம் பேரிடர் அதை தாண்டியும் வந்து ஏதாவது பாதிப்புகள் வந்தால் அவங்களுக்கு nivaranam கொடுக்கறது, இது எல்லாமே அதுக்குள்ளே அடக்கம். அதுக்காக தான் அந்த நிதி. மழையே பெய்யலன்னு வைங்களேன், அப்பவும் அந்த 900 கோடியை மத்திய அரசு ஒதுக்கி கொடுத்துட்றது. இதுதான் சட்டம்.
இது வந்து ஆண்டு முழுவதும் ஆண்டுல வந்து ஒரு முறையை வந்து கொடுக்குறது வழக்கம்.
இப்படி இப்படி கொடுத்துட்றது.
ஆனால் இயற்கை சீற்றங்களை வந்து வந்து பலமாக அடிக்கிற பொழுது நடுவண் அரசே வந்து அந்த விதிமுறை
இருங்க இருங்க, நான் சொல்ல வரேன், நான் என்ன கொஞ்சம் பேச விடுங்க. அதாவது இது கொடுத்தாச்சு. இப்போ இதற்கு பிறகு பாதிப்புகள்னு வந்தாச்சு. இப்போ நான் சொன்ன டேர்ம்ஸில் நிறைய ஒரு உயிர் சேதம் வந்துட்டுது, அப்புறம் வீடுகள்லாம் நிறைய இழந்துட்டாங்க, விவசாயங்கள் பாதிக்கப்பட்டிருக்கு, கால்நடைகள் இறந்து போயிருக்கு, நிறைய பேர் அடிபட்டு காயப்பட்டிருக்காங்க, வீட்டில் உள்ள பொருட்கள்லாம் இப்படியெல்லாம் ஒரு சூழ்நிலை வந்து ஒரு அப்நார்மல் பாதிப்பு ஏற்பட்டது என்றால் அதை ப்ராப்பராக சரியான அதிகாரிகளை வைத்து, அரசு அலுவலர்களை வைத்து ஃபோட்டோ எடுத்து, இப்போல்லாம் நல்ல வசதி இருக்குது, என்னென்ன பாதிப்பு, எப்படி எப்படி பாதிப்பு, என்னென்ன மாதிரி இருக்குங்கிறது எல்லாத்தையும் எடுத்து டாக்குமெண்ட் பண்ணி மத்திய அரசுக்கு கொடுத்து, மத்திய அரசுக்கு கொடுத்துட்டா மத்திய அரசு அதை பேஸ் பண்ணி அவங்க சிறப்பு குழு அங்கே அனுப்புவாங்க. அந்த குழுவும் அதை ஆய்வு பண்ணி அது சரின்னு ஒத்துக்கிட்டால் அது என்ன ஒரு பைசா பாய்க்கலாமல் கொடுக்குறோன்னு அவங்க பல முறை சொல்லியிருக்காங்க, கொடுத்துருவாங்க. ஆனால் ரோட்டில் இப்போ யாரோ போகிறவங்க வாரவங்க சொன்னது போல் எங்களுக்கு நான் 30,000 கோடி கொடு, 20,000 கோடி கொடு, 10,000 கோடி கொடு அப்படின்னு சொல்லி முந்தா நாள் மழை வந்திருக்கு, நேற்று டிவியில் டிபேட்டு, ஒன்றுமே கொடுக்கல, ஜீரோ காமிக்குது. ஜீரோ காமிக்குதுன்னா இப்போ போன மாதமே கொடுத்துட்டாங்க. இந்த வருஷம் மார்ச் மாதம் கொடுக்க வேண்டிய பணத்தை போன மாதம் கொடுத்துட்டாங்க. அந்த ஃபண்டில் 25% மாநில அரசு. அது ரெண்டையும் சேர்த்தா 1260 கோடி ரூபாய் இப்போ இன்றைக்கி தேதியில் முதலமைச்சர் இருக்குது கையில். அவர் அதை வச்சு ப்ரிலிமினரி வேலையெல்லாம் செய்துட்டு கணக்கெடுத்து, நாங்கள் இவ்வளோ கொடுத்துருக்கேன், இவ்வளோ ஆயிருக்கு, நீங்கள் இவ்வளோ கொடுத்துருந்தீங்க, ஏற்கனவே இவ்வளோ ஃபண்டில் இவ்வளோ தான் இருந்தது, மிச்சம் எனக்கு இவ்வளோ வேணும்னு புள்ளி விவரத்தோடு கொடுத்தா அரசாங்கம் கொடுக்க தயாராக இருக்கிறது. இதை இவங்க செய்கிறதே இல்லை. செய்யாமல் வந்து உட்காந்துக்கிட்டு டிவியில் பொய் பிரச்சாரத்தை, பொய் தான் பேசுகிறது, பூரா பொய், ஜீரோ காமிக்குது, எங்களுக்கு ஒன்றுமே தரல, ஒன்றுமே தரல. அப்புறம் இப்போ ஏற்கனவே கொடுத்தது அதுக்கு தானே கொடுத்துருக்கு அந்த பணம், அந்த பணம் அதுக்கு தான் கொடுத்துருக்கு. அதை தாண்டி அது மாநிலத்தினுடைய கண்ட்ரோலில் கொடுத்துருக்கு. ஆனால் அதை தாண்டி ஆகிற செலவை இப்படி தான் கொடுக்கணும், இப்படி கொடுத்தா தான். ஏன்னா இப்போ எல்லாமே டிஜிட்டலைஸ்டு ஆயாச்சு. எல்லாமே எல்லா அதிகாரிகளும் அந்த மாதிரி போட்டிருக்கு. எல்லாம் சரியாக இருந்ததுன்னா பணம் க்ளீனாக அவங்கவுங்க அக்கௌண்ட்டுக்கு போய் சேர்கிற மாதிரி கூட பண்ணியிருக்காங்க, ஸ்ட்ரீம்லைன் பண்ணி வச்சுருக்காங்க. எனக்கு மொட்டையாக நீ 20,000 அனுப்பு, 30,000 கோடி அனுப்புனா எப்படி கொடுப்பாங்க? பொது பணத்தை எடுத்து, வரி பணத்தை எடுத்து. இதுதான் அங்கே பிரச்சனை. இதைத்தான் திமுக தொடர்ந்து இந்த தப்பை பண்ணிக்கிட்டு இங்கே வந்து மத்திய அரசை குறை சொல்லிக்கிட்டு, மத்திய அரசை மக்கள்கிட்ட குற்றம் சாட்டிக்கிட்டு, மத்திய அரசுக்கு எதிராக பேசிக்கொண்டு இருக்கிறார்கள். இதுதான் விஷயம்.
இப்போ கையிருப்பு வந்து நீங்கள் சொல்கிற மாரி அந்த தொகை இருந்ததுன்னா இப்போ வந்து முதலமைச்சர் வந்து அவசர அவசரமாக கடிதம் எழுத வேண்டிய அவசியம் என்ன?
இல்லை, அது எழுதுறாரு, அது அவர் எழுதுனதெல்லாம் தப்புன்னு சொல்ல முடியாது சார். அவர் எழுதுறது எங்களுக்கு நிறைய நஷ்டம் வந்திருக்கு, நீங்கள் எங்களுக்கு கொடுங்கன்னு கேட்குறது ஒரு முதலமைச்சர் கேட்டு தானே ஆகணும். கேட்கணும் தான். ஆனால் கேட்கணும், அவர் கேட்குறதுல நான் தப்புன்னு நான் சொல்ல வரல.
கேட்டால் தான் கொடுப்பாங்க, அதுதான் நடைமுறை.
ஆனால் மத்திய அரசு எங்களை வஞ்சிட்டுது, எங்களை ஏமாற்றிட்டுது.
இல்லை, அந்த மாரி அவர் வந்து குறிப்பிடவே இல்லை.
அது டிவியில் திமுக சார்பில் காங்கிரஸ் சார்பில் கம்யூனிஸ்ட் சேர்த்து திரு கனகராஜெல்லாம் ரொம்ப பேசினார்.
இல்லை, நம்ம தமிழக முதல்வர் என்ன சொல்கிறாருன்னு அதுதான் பார்க்கணும்.
இல்லை சொல்கிறேன், இல்லை நான் எதுக்கு சொல்ல வரேன்னா, இவர் கேட்குறாரு, அவங்க கொடுக்கறதுக்கு ஏற்கனவே நார்மல் டேர்ம்ஸில் உள்ள பணத்தை கொடுத்தாச்சு.
அவர் வந்து விஷயத்தை நிலைமை எடுத்து சொல்லியிருக்காரு.
இவங்க 260 கோடி, மத்திய அரசு 900 சுச்சம் கோடி, 1200 சில்லற கோடி அங்கே இப்போ இருக்குது. அது அவங்களுக்கு இதுக்கு செலவுக்கு இருக்குது. இது தவிர இதை தாண்டி தேவைப்பட்டதுன்னா அதை டாக்குமெண்ட் பண்ணி அங்கே அனுப்புனா அவங்க பணம் கொடுக்க தயாராக இருக்காங்க. இவ்வளோ தான் விஷயம். இப்போவாவது என்ன செய்யணும்னா, இப்போ நம்ம பேசின மாதிரி இப்போ புதுச்சேரியிலேருந்து நீங்கள் அப்படியே அந்த புயல் வந்தீங்கன்னா விழுப்புரம், கள்ளக்குறிச்சி, திருவண்ணாமலையெல்லாம் பெரிய மண் சரிவு, பெரிய துயரகரமான சம்பவமாக இருக்குது.
நிலச்சரிவு ஏற்பட்டு இப்போ நிறைய பேர் வந்து பாதிக்கப்பட்டிருக்கு.
நான் திருவண்ணாமலையில் இது மாதிரி மண் சரிவு ஏற்பட்டதாக நான் என் வயசில் நான் கேள்விப்பட்டதே கிடையாது.
அது இன்னொரு விதமாக சொல்கிறாங்க. வயநாடு போல் இது ஒரு வந்து ஒரு எச்சரிக்கை பண்ணி, தமிழ்நாட்டில் இருக்கிற மலை வாச ஸ்தலங்கள்லாம் இருக்குங்கள, மலை கிராமங்கள், மலை கிராமங்களை உள்ளடக்கிய மலை பகுதிகள்லாம், அந்த பகுதியிலே வந்து பராமரிக்கிறதுக்கு அதை விழித்து கொள்ள வேண்டும்.
ஆ ம் ம் ம்
அவர் ஒரு அவேர்னஸாகவே எடுத்துங்க அப்படின்னு வந்து
ஆமாம் ஆமாம், அப்படி இருக்கும். ஆகையினால நான் என்ன சொல்ல வரேன்னா, மத்திய அரசுகிட்ட, மத்திய அரசும் மாநில அரசும் ஒரே அரசு தான். ரெண்டு பேரும் மக்களுக்கு சேவை செய்கிறதுக்காக இருக்கும்னு நினச்சிக்கிட்டு ரெண்டு கண்கள் போல்.
இரண்டும் ரெண்டு கண்கள் போல.
மாநில அரசு வந்து உங்களுக்கு வேறு காரணங்கள் இருக்குது, அதான் இவங்க ஆட்சியை பிடிச்சிருவாங்களோ, ஐயோ bjp வந்து எல்லாத்தையும் முழுங்கிரும், ஆட்சியை பிடிச்சிரும், அதனால் நாம் இப்படியெல்லாம் போனோம், அவங்கக்கிட்ட போனால் அப்படி வந்துடும் இப்படி வந்துடும், இப்படியெல்லாம் பேசுகிறதுங்கிறது முதல்ல தவறு.
மக்களுக்கு எது நான் யார் போட்டி போட்டு நல்லதை செய்யுங்க, நல்லதை போட்டி போட்டு செய்யுங்க. மக்கள் அவங்க யாரை சரியான முடிவாக எடுப்பாங்க, யார் நமக்கு நல்லது செஞ்சாங்கங்கிறது மக்களுக்கு தெரியும். அந்த காரியத்தை தான் செய்யணுமே தவிர அதற்காக ஒரு அரசாங்கத்தை குறை சொல்லிக்கொண்டு பேசிக்கொண்டு பொய் பேசிக்கொண்டு திரித்து பேசிக்கொண்டு இருந்து பிறகு கடைசியில் நீங்கள் போன வருஷம் உதயநிதி அவர்கள் சொன்னதெல்லாம் உங்களுக்கு ஞாபகம் இருக்கும். உங்கள் போட்டு சொத்தான்னு கேட்டார். அதுக்கு அந்த அம்மா நிர்மலா சீதாராமன் பதிலும் கொடுத்தாங்க. அதை இந்த மாதிரிலாம் பேசக்கூடாது, இந்த மாதிரிலாம் பேசி எங்கள்கிட்ட கேட்கக்கூடாது, இது இது நாகரிகமே இல்லைன்னு சொல்லி சொன்னாங்க. அது போல் அந்த மாதிரி சில்லியாக அப்ரோச் பண்ணுறதே இருக்கக்கூடாது. மத்திய அரசு நான் ரெண்டு விஷயத்தை மட்டும் சொல்கிறேன் முக்கியமானது. விவசாயிகளுக்கு, விவசாய நிலங்களுக்கு மத்திய அரசு காப்பீடுக்கு வலியுறுத்தி அந்த அந்த திட்டத்தில் நிறைய பேர் சேர்ந்துருக்காங்க. ஒரு ஏக்கருக்கு 14,000 ரூபா இந்த மாதிரி நஷ்டம் வந்ததுன்னா கொடுக்கறதுக்கு மத்திய அரசு அவங்கள வந்து கிராமத்தில் இருக்கிறவங்க, தமிழ்நாடு அரசு அல்லது அரசுக்கு கீழே இருக்கிற அதிகாரிகள் அரசின் அறிவுறுத்தலின் பேரில் விஏஓ இருக்கலாம் அல்லது யார் டிஆர்ஓ இருக்கலாம், யாரோ அரசாங்கத்தில் தொடர்புடையவர்கள் மக்களை அணுகி நீங்கள் இந்த மாதிரி பலனெல்லாம் பிரதமருடைய ஸ்கீம் இருக்குது, ஏதாவது வெள்ளம் வெள்ளம் வந்ததுன்னா உங்களுக்கு ரெமெடி கிடைக்கும். சிலருக்கு விவசாயிகளுக்கு தெரியாது பாவம். அதெல்லாம் பண்ணாமல் ஒரு 20% மேலே இந்த விழுப்புரம் மாவட்டத்தில் இருந்திருக்காங்க. அவங்களுக்குலாம் எப்படி கொடுக்க முடியுங்கிறது இப்போ தெரியல. இப்போ இதெல்லாம் யார் செய்யணும்னா மாநில அரசு தான் செய்யணும். மத்திய அரசு அங்கேருந்துங்க வந்து நாங்கள் திட்டம் வச்சுருக்கோம் நீங்கள் சொல்லுங்கன்னு சொல்ல முடியாது.
இல்லை, அதையும் சொல்லியிருக்காரு. இது அதெல்லாம் வந்து அந்த கணக்கெடுப்பு பணிகளையும் வந்து என்னென்ன விதத்தில் எப்படிலாம் பாதிக்கப்பட்டிருக்காங்க, எப்படிலாம் வந்து இழப்பு ஏற்பட்டிருக்கு என்பது வந்து அந்த கணக்கெடுப்பு பணி நடந்துட்டு இருக்கு. அது நிவாரணத் தொகையும் சுமந்து
இல்லை, நான் சொல்கிறது பிரதமர் ஸ்கீமுன்னு சொல்லி முதலமைச்சரே ஒரு அறிக்கையை கொடுத்து பிரதமர் ஸ்கீம் இப்படி கொடுத்துருக்காரு நீங்கள்லாம் சேருங்கன்னு சொன்னால் என்ன தப்பு சார்? இதில் இல்லை என்ன தப்பு? என்னைக்காவது கொடுத்துருக்காரு அந்த மாதிரி முதல்வர்?
இல்லை, ஒவ்வொரு மாநில அரசும் அந்த மத்திய அரசு திட்டங்களை வந்து நடைமுறைப்படுத்தாமல் இல்லை, நடைமுறைப்படுத்தி தானே இருக்காங்க.
இல்லை, இப்படி சொன்னால் என்னென்ன மத்திய அரசு பிரதமர் ஸ்கீம் ஒன்று இருக்குது, அந்த ஸ்கீமில் இதெல்லாம் இருக்குது, எல்லோரும் அதில் சேருங்க, இந்த இந்த அலுவலகத்தில் போய் பாருங்கன்னு மத்திய அரசு கைடு பண்ணி அவங்கள அதை இப்போ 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 அவங்களுக்கு இழப்பீடு கிடச்சிருக்கும் இல்லையா? இதெல்லாம் செய்கிறது இல்லை சார். இதெல்லாம் செய்யாமல் ஏன்னா எப்படியாவது மத்திய அரசு சார் யாருக்கு பட்டா போட்டு கொடுத்துருக்கு சார்? மாநில அரசு, மாநில கட்சிகள் தான் ஆளணும்னா மத்திய கட்சிகள் வந்து ஆட்ட ஒன்றும் கிடையாது. மக்களுக்கு யார் நல்ல சேவை செய்கிறாங்களோ அவங்கள மக்கள் ரெக்கக்னைஸ் பண்ணணும். இதுதான் கான்செப்ட். அது யார் வேணாலும் இருக்கலாம், அந்த அடிப்படையில் தான் இருக்கும். இவன் எடுத்த எடுப்புலையே அப்படி ஆயிக்கும் இப்படி ஆக்கும், அங்கே போனாங்க அதை ஒழிச்சிட்டாங்க, இங்கே போனாங்க, நல்ல ஆட்சி செய்தால் தான் மக்கள் ஓட்டு போடுவாங்க. இப்படி பேசியே இவங்க வீணாக போகிறாங்கன்ற நான்.
Like, share and subscribe. Subscribe பண்ணாதவங்க இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. எங்களோட அப்டேட்ஸ் உங்களுக்கு வரணும்னா பெல் பட்டனை பிரஸ் பண்ணுங்க.